ஆஞ்சநேயர் வந்தேன், ஆஞ்சநேயர் வந்தேன், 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 குஜபல ஆஞ்சநேயர் வந்தேன். அவர் உண்டோ, இவர் உண்டோ, அவர் உண்டோ, இவர் உண்டோ, எவன்டோ, எவன்டோ. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேயர், நான் எப்படி பிறந்தேன்? ஒரு நேரத்திலே படியளக்கும் கர்த்தா பரமசிவனும் பார்வதியும் மக்களுக்கு படியளக்க வேண்டும் என்பதற்காக வான்வழியாக சென்று கொண்டே இருந்தார்கள். அந்த நேரத்திலே கானகத்திலே இரு மான்கள் ஒன்றோடு ஒன்று புணர்ச்சி செய்து கொண்டிருந்தது. இதை கண்ட ஈசனுக்கோ கலியும் என்று சொல்லக்கூடிய விந்தாகப்பட்டது வெளிவர, இந்த பாராக பிரபஞ்சத்திலே கீழே விழுந்தால் இந்த உலகமே அழிந்துவிடும் என்பதற்காக வாயுதேவனை அழைத்து, வாயுதேவா, இதோ இருக்கின்ற கலிங்கத்தை அஞ்சனா தேவியிடத்தில் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்ததினால் அஞ்சனா தேவி தான் கரத்திலே இருந்த மாங்கனியில் உண்டு இந்த விந்தாகப்பட்டது சேர்ந்து ஆஞ்சநேயன் அஞ்சனா தேவி வயிற்றிலே உதித்தேன். அப்படி குழந்தையாக பிறந்த நேரத்திலே தாயனை நல்ல முறையிலே பார்த்து வந்தார்கள். அப்பொழுது நானும் எனது தாய் அஞ்சனா தேவியும் கானகத்திலே சென்று கொண்டிருக்கும் பொழுது, தாயே எனக்கு பசிக்கிறது, பசிக்கு புசிக்க உணவு வேண்டும் என்று கேட்டேன். மகனே அஞ்சனேயா, இதோ தெரிகிறதே கானகம், இந்த கானகத்திலே சிவந்த நிறத்தில் உள்ள கனிகளை எல்லாம் நீ புசிக்கலாம் என்று உரைத்தார். சென்று அங்கு இருந்த அனைத்து சிவந்த நிற கனிகளையும் உண்டு. ஆனால் என் பசி தீரவில்லை. அனார்ந்து பார்த்தா சக்க செவேலென பெரியதோர் வனம் தெரிந்தது. பாய்ந்து அப்படி சென்றதும் அதுதான் சூரியனையே விழுங்கச் சென்றேன். அப்பொழுது 30 முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் செய்தான். அவனுடைய கரத்திலே இருக்கின்ற வஜ்ராயுதத்தால் ஓங்கி அறைந்தான். மரண மூர்ச்சடைந்து கீழே விழுந்து அப்பொழுது எனது தாடையாகப்பட்டது நீண்டு விட்டது. ஆனால் இதனை கண்ட வாயுதேவன், யார் என் அருளான் என் மகனான ஆஞ்சநேயனை மரண மூர்ச்சை அடைய வைத்தீர்களே, யார் என்று தெரிய வரை இந்த பாராக பிரபஞ்சத்திற்கு எனது வேலை என்ன? வாயு வாயு என்றால் காற்று, அந்த காற்றை ஒருவன் நிறுத்தி வைக்கிறேன் என்று உரைத்தார். அப்படி காற்றை நிறுத்தி வைக்க நேரத்திலே இந்த பாராக பிரபஞ்சம் மூச்சை காற்று இல்லாமல் கரணியது. 30 முக்கோடி தேவர்களும் சூழ்ந்து, வாயுதேவா நீ செய்தது சரியல்ல என்று கேட்க எனது மகன் ஆஞ்சநேயனுக்கு இப்பேற்பட்ட